ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று பிப்ரவரி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு ஞானியின் பார்வையில் உலகம். ஞானி காணும் உலகம் சினிமா திரையில் தோன்றும் படக்காட்சிக்கு ஒப்பானது. உலகம் நிலையில்லாதது, தோன்றி மறையக்கூடியது. அதுபோல ஒரு திரைப்படம் சுமார் மூன்று மணி நேரம்தான் ஓடும். அதன் பிறகு நீங்கள் அங்கு இருக்க முடியாது. ஒரு சினிமாவிற்கே இப்படி என்றால் நாம் இந்த உலகத்திற்கு ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் வந்துள்ளோம். அந்த பிராரப்த கர்மத்தை நிறைவேற்றி இடத்தை காலி செய்ய வேண்டும். அடம்பிடிக்கக்கூடாது. தியேட்டர் உரிமையாளர் வந்து வெளியேற்றும்படி வைத்து கொள்ளக்கூடாது. சினிமா பார்க்கும்போது சில சுவாரஸ்யமான நிகழ்வுகளும் நடக்கும். சில ரசிகர்கள் அது படம் என்பதையே மறந்து கதாபாத்திரங்களுடன் ஒன்றி அதுவாகவே மாறிவிடுவதையும் நாம் பார்க்கிறோம். ஒரு கிராமத்தில் ஞானி ஒருவர் எளிமையாக வாழ்ந்து வந்தார். அவர் குடிலுக்கு பக்கத்தில் ஒரு குடும்பத்தார் வசித்து வந்தனர். ஒரு அழகான வாலிப பெண்ணும் அந்த குடும்பத்தில் இருந்தார். குடும்பத்தார் அடிக்கடி குடிலுக்கு சென்று ஞானியிடம் ஆசி பெற்று வந்தனர். ஒரு நாள் அந்த பெற்றோர்கள் தங்கள் மகள் கருவுற்றிருப்பதை அறிந்து அதிர்ச்சி அடைந்து மகளை மிரட்டி அதற்கு யார் காரணம் என்று கேட்டனர். ஞானிதான் காரணம் என்று ஞானியை கை காட்டினாள் அந்த பெண். அதை கேட்டு அதிர்ந்து போன பெற்றோர்கள் ஊர் மக்களை திரட்டி கொண்டு போய் ஞானியிடம் நியாயம் கேட்கப் போனார்கள். இப்படி நீங்கள் என் மா மகளின் வாழ்க்கையை சீரழித்து விட்டீர்களே என்று சண்டை போட்டனர். எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்ட ஞானி எதுவும் தெரியாதது போல் அப்படியா என்று மட்டும் கேட்டார். பெற்றோர் மகளை அழைத்து கொண்டு கோபத்தோடு வீடு திரும்பினர். இந்த சம்பவத்திற்கு பிறகு ஞானியை பற்றி ஊர் மக்கள் தவறாக எண்ணி அவர் குடிலுக்கு போவதையே நிறுத்தி கொண்டனர். அந்த பெண் ஒரு அழகான பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள். குழந்தையை அதன் அப்பாவிடமே ஒப்படைத்து விடலாம் என்று குழந்தையை எடுத்துக்கொண்டு பெற்றோர் ஞானியின் குடிலுக்கு வந்தனர். உங்கள் குழந்தையை நீங்களே வைத்து கொள்ளுங்கள் என்று கோபமாக சொல்லிவிட்டு குழந்தையை ஞானியிடம் கொடுத்தனர். எல்லாவற்றையும் கேட்ட ஞானி அப்படியா என்று சொல்லி குழந்தையை கையில் வாங்கி கொண்டு உள்ளே சென்றார். அந்த குழந்தையை அன்போடு வளர்த்தார். அதற்கு வேண்டிய பால் துணிமணிகள் எல்லாம் வீடுகளில் பிச்சை எடுத்து வந்து எந்த குறையும் இல்லாமல் குழந்தையை வளர்த்தார்.
மனசாட்சி உறுத்தல் தாங்க முடியாத குழந்தையின் அம்மா, குழந்தைக்கு உண்மையான அப்பா மார்க்கெட்டில் வேலை செய்யும் ஒரு வாலிபன் என்று உண்மையை சொன்னார். அனாவசியமாக ஞானியை சந்தேகப்பட்டு அவமானப்படுத்தி விட்டோமே என்று பெண்ணின் பெற்றோர் ஞானியிடம் போய் நடந்தது சொல்லி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டனர். எல்லாவற்றையும் அமைதியாக கேட்ட ஞானி எந்தவித உணர்ச்சியும் இல்லாமல் அப்படியா என்று மட்டும் சொல்லிவிட்டு குழந்தையை அந்த பெண்ணிடம் ஒப்படைத்தார். புகழ்ச்சி இகழ்ச்சி இரண்டையும் சமமாக ஏற்பவர்கள்தானே ஞானிகள். அஞ்ஞானி உலகத்தை உண்மை என்று எண்ணுகின்றார். ஞானியோ உலகை மாறாத தன் சொரூபத்தில் தோன்றி மறையும் ஒரு படக்காட்சி என்றே கருதுவான். படக்காட்சியில் படம் ஆரம்பிக்கும் முன்னும் படம் ஓடும்போதும் முடிந்த பின்பும் வெண்திரை மாறாமல் அங்குதான் இருக்கும். அதுபோல ஒரு ஞானியின் பிரம்மஸ்வரூபம் மாறாமல் உள்ளது. படம் போன்று உலக காட்சிகள் மாறி மாறி வந்து போகும். அவைகளால் ஞானி பாதிக்கப்படுவதோ அல்லது பந்தப்படுவதோ இல்லை. அகம் பிரம்மாஸ்மி, நான் பிரம்மம் என்று உணர்ந்தால் உலகம் தோன்றுவதாலும் மறைவதாலும் நாம் கொஞ்சமும் பாதிக்கப்படாமல் இருப்போம். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் சிந்திக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.